அப்படிங்களா? ஜீன்ஸு, சாரி, ஜீன்ஸு சாங்கா? சரி சரிப்பா. ஏன் ஹரி என்னாச்சு? எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க? விட்டு விட்டேன் தங்கம், நாளை பார்க்கலாம். ஓகே உமாபதி, ஓகே ஓகேங்க. பார்த்தீங்களா? ஸ்ரீ விஷ்ணு. அது எப்படி வரும்? ராவோடும் பகலோடும் உந்தன் ஞாபக தொல்லை, ரயில் பாதை போடு வண்டுகள் தூங்குவதில்லை, நான் நிலவை ரசிக்க ஏதோ தான் வரும். அதுக்கப்புறம் தெரியலங்க. ஏதோ அந்த லைனை பார்த்தா கொஞ்சம் ஞாபகம் வருது, அந்த பாட்டா அப்படின்ட்டு. ஆ இந்த இது இது எனக்கு அந்த பாட்டு தெரியாதுப்பா. குழுவா இல்லை முத்தம் முத்து குழுவா இல்லை முத்து வந்தல்லோ ம், வெக்கம் வந்து தேன் குடிக்க. தெரிலங்க, அந்த லைன் தெரில. அந்த பாட்டும் பாட்டு ஞாபகம் இருக்கு, ஆனால் லைன் தெரிலங்க. என் நேம் சொல்லி என் அம்மா கூப்பிட மாட்டாங்க. Because she X. அப்படிங்களா? ஓகே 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 ஓகேப்பா. சூப்பர். இந்த பாட்டை யாரும் கேட்டிருக்கவே மாட்டாங்கன்னு நினச்சேன். இருங்க வரேன், என்ன பாட்டுன்னு பார்க்குறேன். மறந்து போச்சு. ஆ, ஓடும் பகலோடும். என்னப்பா இதை போய் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களே. ம். எப்பா நான் பாடுறது கேவலமாக தானே இருந்துச்சு. ஆ இவ்வளோ உண்மையை சொல்லுங்க. நான் சும்மா ஆனா எல்லாரும் சிரிக்கட்டும் அந்த மாதிரி தான் பாடிட்டு இருக்கேன். இருந்தாலும் நல்லா இருந்துச்சா? வெங்கடேஷ் திலானா திலானா நான் நீ தித்திக்கின்ற தேனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. ம், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. அந்த பாட்டு ஞாபகம் இருக்கு. மாரியப்பன் போடா பரதேசி, பரதேசி நாயே. நான் உன்கிட்ட கேட்டேனா நான் உங்களை மாதிரி இருக்கேன்னு? ஆ? ஏண்டா புறம்போக்கு உன்னெல்லாம் யார் வந்து பண்ண சொல்கிறா? வெண்ண மொவலைன்னா எதால் அடிப்பேன்னு தெரியாது. என் அப்பனை பற்றி பேசினானா மூடிடு போடா. சாரிங்க, மற்றபடி யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு திட்டினா பிடிக்காது, நான் ரிட்டன் திட்டி விட்டுருவேன், சரிங்களா? அது பாட்டு சூர்யா சாங்கா? அது என்னப்பா?
அது ஆமாம், அதோ இருங்க டக்குனு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, நிலவோடு ஜோடி சேர. கவி சித்தார்த்தம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்குடி? பார்த்தீங்களா? இதுக்கு தாப்பா கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக பேசக்கூடாது. பேசினா அந்த மாதிரி தான் கமெண்ட்ஸ் வரும். உண்மையாக நீங்கள் சூப்பராக பாடுறீங்க. அப்படிங்களா விஷ்ணு? ஓகே ஓகேப்பா. நீங்கள் தேனா. ம். சரிப்பா, வர வர பேட் கமெண்ட்ஸ் ரொம்ப வருது, பிடிக்கல, நான் போகிறேன். சரி கவி, சரி சரி சரிப்பா சரிப்பா சரிப்பா, எல்லாம் பார்த்து பார்த்து. ம். நான் நாளைக்கு லைவுக்கு ஒரு 3 மணிக்கு மேலே லைவுக்கு வரேன். அப்படி இல்லாட்டி நான் லைவுக்கு வரதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். ஓகே. புரியலங்க. காதல் ரோஜாவே எங்கே, அது என்ன பாட்டுன்னு தெரிலங்க. நான் சரியா ஞாபகம் இல்லை. போகாதீங்க. ஏன்ப்பா பின்ன பார்த்தீங்களா எப்படி கமெண்ட் வருதுன்னு? எங்கே போகிறீங்க? ம்.